ஹலோ, ஆ சார் வணக்கம் சார். நான் இங்கே மெரினா பீச்சு பீச்சு உள்ளே வந்திருக்கேன். இங்கே அவரை எங்கே பார்த்தீங்க? கவிதை கோபால இங்கே தான் இருக்காப்லையா? இல்லை சார், நான் இங்கே ரொம்ப இடம் சுற்றி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணாமே சார். ஆமாம், ஆ அங்கே தான் சார் இருக்கேன். அந்த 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 கடைக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். சரி, ஓகே சார், நான் பார்க்குறேன். Okay sir. யார்கிட்ட கேட்குறது சார்? இந்த அவரை பார்த்தீங்களா சார்?
இல்லையே, பார்த்தேன் பார்த்தேன், காலையில இருந்தாப்புல.
எந்த ஏரியா சார்? இங்கே இங்கே தான் இருக்கேன், இந்த ஏரியாவில் தான் இருக்குன்னு சொன்னாப்புல.
நான் அங்கே எதிர பார்த்தேன், அண்ணா ஸ்கொயர் கிட்ட பார்த்தேன்.
ஆ ஆ
அங்கே அப்படியே ஒரு மாதிரியா அலைஞ்சிட்டு இருந்தேன்.
ஆ அந்த பையனை தான் சார் பார்க்கணும்.
ஆ அப்படியே ஒரு மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தேன்.
ஆ
மைண்ட் சரியில்லாத மாதிரியே இருந்தேன் கொஞ்சம்.
Okay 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 okay.
ஆமாம், அப்புறம் அதில் இருந்து அப்படியே நேராக பீச்சுக்குள்ளே போனேன்.
ஆ ஆ உள்ளதான் வந்துட்டாரா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, நான் பார்க்குறேன் sir. Thank you sir. Ah okay okay okay. ஏய் கோபால், என்ன பண்ற இங்க? என்ன பண்ற?
சும்மா இருக்கேன்.
சும்மா உட்காந்துருக்கியா?
வேலை எப்போ முடிஞ்சிச்சு?
வேலை முடிஞ்சுச்சா?
வேலை முடிஞ்சு
என்ன வேலை பாக்குற?
மெரினா பீச்சில் சுண்டல் விற்கிறேன்.
ஹோல்சேல் வியாபாரமா?
ஆமாம்
சுண்டலா? என்னடா உன்னை எங்கெங்க தேடிட்டு இருக்கேன். அப்ப ஆளுங்க சொன்னதா உண்மைதானா? சுண்டல் விற்கிறேன்னு சொன்னது
ஆமாம், உண்மையாக சுண்டல் விற்கிறேன்.
என்னடா ஆச்சு? ஏன் அப்படி திடீர்னு இந்த முடிவு எடுத்த?
வேற என்ன முடிவு எடுப்பேன்?
இல்ல வேற என்ன முடிவு சொல்லல, திடீர்னு வந்து நீ பாட்டுல மெரினா பீச்சில் உட்காந்துருக்கிய, நம்ம இமயமலைக்கு போன மாதிரி. என்ன பிரச்சனை? என்ன என்னாச்சு?
சினிமாவில் வாய்ப்பு தேடிட்டு இருந்தேன், வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தெரியல.
சரி சரி.
மெரினா பீச்சுக்கு வந்தேன்.
ஆ
ஒரு ஆதரவாக நாலு பேர் இருந்தாங்க, பேசிக்கிட்டு
ஆ சரி, எந்திரி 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 முத எந்திரி எந்திரி
இருங்க இருங்க
எந்திரா முத.
ப்ரோ, நான் சாலிகிராமத்தில் இருக்க வரைக்கும் நான் உங்களுக்கு அடிமை.
ஏய், நான் அடிமைலாம் ஒன்னும் சொல்லலடா, அடிமைலாம் ஒன்னும் சொல்லல. நான் உன்னை அடிமைன்னு சொன்னானா? என்ன பிரச்சனை, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
நான் இப்போ வேலைக்கு போகணும் ஏழு மணிக்கு.
இது என்ன வருது? இந்த கடலையா வேர்க்கடலையா?
ஆமாம், இந்த கறி முட்டை உள்ள பாரு, கறி.
ஆமா ஆமா ஆமா. சரி, ஓகே ஓகே. இப்ப என்ன? எந்திரி எந்திரி எந்திரி.
என்னடா பிரச்சனை?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, அப்புறம் என்ன?
ஒழுங்காக தான் வேலை போயிட்டு இருக்கேன்.
ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு இருக்கானா சாலி கிராமத்துல இருந்துட்டு திடீர்னு நீ எங்க வந்த?
நீங்கள் நீங்கள் சாலிகிராமத்தில் என்னது இருக்கு?
ஆ,
சினிமா தான் இருக்கு.
எப்பா சினிமா தாண்டா இருக்கு. திடீர்னு இப்ப இந்த இந்த சுண்டல் வியாபாரம் பண்றதுக்கு உனக்கு என்னடா அப்படி அப்படி என்னடா உனக்கு அவசியம்?
அப்படி எதுவும் அவசியம் இல்லை.
ஆ
இருந்தாலும் ஏதாவது இங்கே வந்து படிச்சோம்னா ஏதாவது பணம் ஏதாவது வீட்டுக்கு அனுப்புகிறாங்களா? சென்னையில் சினிமா சினிமான்னு சுற்றிட்டு எவ்வளோ பேர் இப்போ வீட்டுக்கு பணம் அனுப்பியிருக்காங்க?
ஆ சரி, அது ஓகே.
நீ நீ இது வரைக்கும் நீ வீட்டுக்கு எவ்வளோ அனுப்பி?
நான் வீட்டுக்கு கொடுத்த கொடுத்தது இல்லை இல்லைன்னா அது உண்மைதான்.
நான் இது வரைக்கும் என் வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபா அனுப்பியிருக்கேன்.
இங்க வந்து வேலை பார்த்தா?
இது
ஆ,
பத்தாயிரம் ரூபா அனுப்பியிருக்கேன் வீட்டுக்கு.
என்னடா அது? சரி குடி குடி, டீ ஆறு போச்சு குடி. என்னடா உன்னை எங்கெங்க தேடிட்டு இருக்கு, கடைசியா மெரினா பீச்ல வந்து உட்காந்துருக்க. ஆ, அப்படி என்னடா இங்க சாதிக்க போற நீ இப்ப? சொல்லு, என்ன சாதிக்க போற? டீ குடி, டீ குடி. செல்போன்லாம் வச்சிருக்க, செல்போன் காணாம போச்சுன்னு சொன்னா இது எது?
நான் வேலை வந்து வாங்கினோம்.
வேலை பார்த்து வாங்கினியா? எவ்வளவு எவ்வளவு கிடைக்குது உனக்கு இங்க? இது
ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஹோல்சேல் வியாபாரமா? ஒரு நாளைக்கு பத்தாயிரமா? ஆ
அசால்ட்டாக பத்தாயிரம் கிடைக்கும்.
சரி, பத்தாயிரங்கிற இந்த காஸ்டியூம் நல்லா போட்டுக்கலாமே.
காஸ்டியூம் நல்லா போட்டுக்கலாம். இனிமேல் தான் போய் வாங்கணும்.
இனிமேதான் வாங்கணுமா?
இப்போதான் போய் முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கேன்.
ஆ சரி, ஓகே. பையன் உனக்கு இங்க என்ன இங்க இங்கேயே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டியா?
முடிவு பண்ணிட்டேன்.
ஆ,
நான் எங்கேயும்
சாலிகிராமம் பக்கத்து வர மாட்டியா? என்னடா கடைசியில
ஏதாவது வாய்ப்பு இருந்தால் தான் வருவேன்.
டேய் வாய்ப்பு வந்து நீ இங்க இங்க மெரினா பீச்சில் உட்காந்தா வாய்ப்பு வராதா? நாம தான்டா சாலிகிராமத்துக்கு போகணும், நாம தான் வாய்ப்பு தேடி போகணும். வாய்ப்பு இங்க வராது.
சாலிகிராமத்துக்கு போனாப்புல நமக்கு வாய்ப்பு வந்துடும்.
ஆ,
அங்கே போனாலும் நம்ம தேடி போனால் தான் கிடைக்கும் வாய்ப்பு.
தேடி போனா தான் கிடைக்கும். இந்த தத்துவமெல்லாம் ஒன்றும் ஒன்றும் குறைச்சல் தான். நீ பாட்டுல இங்க வந்து உட்காந்துருக்கீங்க, நம்ம வேர்க்கடலை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேங்கிற, சுண்டல் வியாபாரம் பண்றேன்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா? நான் வரும்போது கேட்டேன் ரொம்ப பேர்ட்ட, எனக்கே ஒரு நம்ப முடியல.
உண்மைதான்.
திடீர்னு பார்த்தா இங்கே வந்து உட்காந்துருக்க.
Okay okay.
ஆ சரி, இப்ப போலாமா?
நான் வரல, நீ வேணா போயிட்டு வா, நான் பொறுப்பு வருவேன்.
ஆ,
நீ போயிட்டு வா.
அப்படி பாஸ் பண்ணுங்க, நிப்பாட்டுங்க.